ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, வஞ்சர மீன், இங்கிலீஷில் ஷீர் ஃபிஷ் அப்படி இல்லைன்னா கிங் ஃபிஷ்னு சொல்லப்படுற இந்த மீனை பற்றி தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தமிழ்நாட்டில் ரொம்ப பிரபலமான மீன்னா அது இந்த வஞ்சர மீன் தாங்க. ஃப்ரை, குழம்பு, தந்தூரி, டயட் ஃபுட்னு இதுக்கு ஏகப்பட்ட பெயர்கள் இருக்குது. ஆனால் வஞ்சர மீன் எல்லாருக்கும் நல்லதா? எந்த அளவு சாப்பிடணும்? யாரெல்லாம் தவிர்க்கணும்? இதை பயன்படுத்துறதால என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்குது? அளவுக்கு அதிகமாக பயன்படுத்த என்னென்ன பக்க விளைவுகள் வரும்? யாரெல்லாம் பயன்படுத்தணும், யாரெல்லாம் தவிர்க்கணும்? இந்த டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோவை லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வஞ்சர மீன் அப்படின்னா என்ன தெரியுமா? வஞ்சர மீனோட சிறப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு கடல் மீன். நீளமான உடலை கொண்டிருக்கு. எலும்புகள் குறைவு, சதை கெட்டியானது, ஸ்மெல்லோ குறையா வருங்க. வஞ்சர மீனில் இருக்கிற முக்கிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன? ஹை புரோட்டீன் இருக்கும், ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது, வைட்டமின் B12 இருக்குது, வைட்டமின் D இருக்குது, செலனியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, அயன், ஜிங்க்னு இந்த ஊட்டச்சத்து எல்லாமே இந்த குட்டி மீனில் அடங்கியிருக்குங்க. இதோட புரோட்டீன் பெனிஃபிட்ஸ் என்ன தெரியுமா? தசை மற்றும் உடல் சக்தியை அதிகப்படுத்துது. வஞ்சர மீன் ஹை புரோட்டீன் ஃபுட்னு சொல்லலாம். 100 கிராம் வஞ்சர மீனில் சுமார் 20லேருந்து 22 கிராம் புரோட்டீன் இருக்குங்க. இது என்ன மாதிரி நன்மை தருது? உடல் தசைகளை வலுவாக்குது, வெயிட் லாஸ்க்கு உதவுது, குழந்தைகளோட வளர்ச்சிக்கு நல்லதாக இருக்குது, எல்டர்லி பீப்புளுக்கு மசில் லாஸை குறைக்குது, ஜிம் போகிறவங்களுக்கு சூப்பர் ஃபுட்னு சொல்லலாம். நான்வெஜ் டயட்டில் சிக்கனுக்கு நல்ல ஆல்டர்னேட்டிவ்னு சொல்லலாம். ஹார்ட் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுதுங்க. ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. வஞ்சர மீன் ஒமேகா 3 ரிச் ஃபிஷ்னு சொல்லலாம். இது நம்மளோட இதயத்துக்கு நிறைய நன்மை செய்யுதுங்க. பேட் கொலஸ்ட்ராலான LDL குறைக்குது, குட் கொலஸ்ட்ராலான HDL அதிகப்படுத்துது, பிபியை கண்ட்ரோல் ஆக்குது, ஹார்ட் அட்டாக் ரிஸ்க்கை குறைக்குது, பிளட் கிளாட் ஃபார்மேஷனை குறைக்குது. வாரத்தில் 2 முறை சாப்பிட்டா ஹார்ட்டுக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாம். பிரெயின் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுதுங்க. மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணுது. ஒமேகா 3 மற்றும் வைட்டமின் B12 சேர்ந்து மெமரி பவரை அதிகரிக்குது. கான்சன்ட்ரேஷனை இம்ப்ரூவ் பண்ணுது. டிப்ரெஷன் மற்றும் ஆன்சைட்டியை குறைக்குது. குழந்தைகளோட பிரெயின் டெவலப்மெண்ட்க்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுது. வயதானவங்களுக்கு டெம்னிஷியா ரிஸ்க்கை குறைக்குது. குழந்தைகள்லேருந்து ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பெஸ்ட் ஃபுட்னு சொல்லலாம். போன் ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணுதுங்க. ஜாயிண்டோட ஹெல்த்தை அதிகப்படுத்துது. வைட்டமின் டி மற்றும் கால்சியம் அப்சர்ப்ஷனால எலும்பு வலிமை அதிகரிக்குது. நீ பெயின் குறையுது. ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸ் குறைக்குது. ஆஸ்டியோபோரோசிஸ் ரிஸ்க்கை குறைக்குது. மெனோபாஸ் பிறகு பெண்களுக்கு ரொம்பவே நல்ல ஒரு உணவுன்னு சொல்லலாம். பிளட் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுதுங்க. இது அனிமியாவை ப்ரிவென்ட் பண்ணுது. அயன் மற்றும் வைட்டமின் B12 இருக்கிறதால ஹீமோகுளோபின் அதிகரிக்குது. இதனால அனிமியா வராமல் தடுக்கப்படுது.
வீக்னஸ், டிசீனஸ் குறையுது. பெண்களுக்கு பீரியட் வீக்னஸ்க்கு இது ரொம்பவே நல்ல உணவுன்னு சொல்லலாம். இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணுதுங்க. செலனியமும் ஜிங்கும் இருக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. அடிக்கடி ஃபீவர், கோல்ட் வராமல் பாதுகாக்குது. இன்ஃபெக்ஷன் ரிஸ்க்கை குறைக்குதுன்னு சொல்லலாம். இது கண்ணோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துதுங்க. ஒமேகா 3 அதிகம் இருக்கிறதால ட்ரை ஐஸ் குறையுது. விஷன் ஷார்ப்பாக மாறுது. ஸ்க்ரீன் அதிகமாக யூஸ் பண்ணுறவங்க இவங்க எல்லாருக்குமே இது ரொம்ப நல்லதுன்னு சொல்லப்படுது. ப்ரெக்னென்ட் விமென்ஸ்க்கு இந்த வஞ்சர மீன் ரொம்பவே நல்லதுங்க. பேபியோட பிரெயின் டெவலப்மெண்ட்க்கு உதவியாக இருக்குது. ப்ரோட்டீன் சப்போர்ட் பண்ணுது. அயன் மற்றும் வைட்டமின் B12 இருக்கிறதால இது ரொம்பவே நல்லது. பட் அளவோட மட்டும் பயன்படுத்தணும். மெர்க்குரி கண்டென்ட் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ டாக்டர் அட்வைஸ் கேட்ட பிறகு அதன் பிறகு நம்ம இதை பயன்படுத்தலாம். இவ்வளோ நேரம் இந்த வஞ்சரத்தோட நன்மைகளை பார்த்தோம். பட் இதுலேயும் சில பக்க விளைவுகள் இருக்கதா செய்யுது. ஸோ பக்க விளைவுகள் என்னன்னு தெரிஞ்சுட்டு அதன் பிறகு இதை நம்ம பயன்படுத்துறது ரொம்பவே நல்லதுங்க. ஸோ வாங்க பக்க விளைவுகள் என்னன்னு பார்க்கலாம். மெர்க்குரி கண்டென்ட் இருக்கலாம். பெரிய கடல் மீன்களில் மெர்க்குரி இருக்கும். அதிகமாக சாப்பிட்டா நர்வ் ப்ராப்ளம், ஹெட்டேக், டிசீனஸ் வரும் அபாயம் இருக்குது. அலர்ஜி ப்ராப்ளம்ஸ், ஃபிஷ் அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு skin itching, vomiting, breathing problem வரும் அபாயம் இருக்குது. டைஜஷன் இஷ்யூ வரலாங்க. அதிக எண்ணெயில் ஃப்ரை செஞ்சால் கேஸ், அசிடிட்டி, இன்டைஜிகேஷன் போன்றவை ஏற்படும் அபாயம் இருக்குது. கிட்னி பேஷண்ட்ஸ் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. ஸோ டாக்டர் அட்வைஸ் இல்லாமல் ரெகுலராக சாப்பிடக்கூடாதுங்க. பிளட் ப்ரெஷர் பேஷண்ட்ஸ் எல்லாருமே சால்ட் அதிகமாக சேர்த்து குக் செஞ்சால் பிபி இன்க்ரீஸ் ஆகும் அபாயம் இருக்குது. ஸோ கவனமாக இருக்கணும். எவ்வளோ சாப்பிடணும்? வாரத்தில் ஒரு முறை, அப்படி இல்லைன்னா 2 முறை போதுமானது. ஒரு மீலுக்கு 100லேருந்து 150 கிராம் போதுங்க. அளவுக்கு அதிகமாக எடுத்துக்க வேணாம். டீப் ஃப்ரை பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. கிரில், ஸ்டீம் பண்ண கறி இந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்பவே பெஸ்ட்டுன்னு சொல்லப்படுது. இது எந்த மாதிரி மெத்தடில் பண்ணால் ரொம்ப ஹெல்த்தி தெரியுமா? ஃபிஷ் கறியாக கம்மி ஆயிலில் பயன்படுத்தலாம். ஸ்டீம் பண்ணலாம், பேன் கிரில் பண்ணலாம், அப்படி இல்லைனா தந்தூரி பண்ணுங்க. எப்படி அவாய்ட் பண்ணலாம்? டீப் ஃப்ரை பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ரீயூஸ்டு ஆயிலை பயன்படுத்தாதீங்க. எக்ஸாஸ் மசாலாவை தவிர்த்துடுங்க. யாரெல்லாம் தவிர்க்கணும்? ஃபிஷ் அலர்ஜி இருக்கிறவங்க, சிவியர் கிட்னி டிசீஸ் இருக்கிறவங்க, ஹை யூரிக் ஆசிட் இருக்கிறவங்க. ப்ரெக்னன்சியில் டாக்டர் அட்வைஸ் இல்லாமல் எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. இந்த வஞ்சர மீன் protein rich, heart friendly, brain booster, bone strength, immunity support. ஆனால் அளவோட சரியான குக்கிங்கில் வாரத்தில் ஒரு முறை மட்டும்தான் சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டா வஞ்சர மீன் சூப்பர் ஹெல்த்தி ஃபுட்னு சொல்லப்படுது. உங்களில் எத்தனை பேருக்கு இந்த வஞ்சர மீன் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.